மேசராசி. மேசராசிக்காரங்க நீங்கள் எடுக்கிற முயற்சி எல்லாம் சக்ஸஸ் ஆகும். உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும். சினி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு இன்றைக்கி லாபகரமான நாள். உங்கள் ரிலேட்டிவ்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு இன்றைக்கி உண்டு. குடும்பத்தில் உள்ளவங்க உங்களை புரிஞ்சுக்குவாங்க. ரிஷபராசி. ரிஷபராசிக்கு வியாபாரத்தில் இருந்த தடங்கள் எல்லாம் விலகும். உங்கள் ரிலேட்டிவ்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வியாபாரத்தில் நீங்கள் இன்றைக்கி அமோகமாக லாபம் எடுப்பீங்க. பொருளாதார நிலை இன்றைக்கி உங்களுக்கு உயரும். பிஸ்னஸ் பார்ட்னர் கூட இருந்த மனக்கசப்பு விலகும். மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு நாளாக சந்திராஷ்டமம் காரணமாக இருந்த பயம், பதட்டம் இதெல்லாம் விலகும். மனக்குழப்பம்லாம் விலகி மனசு தெளிவாகும். வியாபாரத்தில் இருந்த தடங்கள் விலகி வியாபாரம் அமோகமாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான நாள். கர்க்கடக ராசி. கர்க்கடக ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் நடக்கிறதால எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் செயல்படணும். மனசில் தேவையில்லாத பயம், குழப்பங்கள் இருக்கும். மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்ககிட்ட வம்பு பண்ணுறோன்னு நினைக்கிறவங்க கிட்ட விலகி போங்க. சிம்மராசி. சிம்மராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி லைஃப் பார்ட்னர் கூட நல்ல புரிதல் ஏற்படும். உங்களோட ரிலேட்டிவ்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வியாபாரத்தில் இன்றைக்கி லாபம் உண்டு. பிஸ்னஸ் பார்ட்னர் கூட இருந்த தகராறு சரியாகும். கன்னியாராசி. கன்னியாராசிக்காரங்களுக்கு சத்ருக்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுக்கு போட்டியாக இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி விலகுவாங்க. கடன்களை அடைச்சி காட்டுவீங்க. உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். துலாம் ராசி. துலாம் ராசிக்காரங்க இன்றைக்கி நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். இன்றைக்கி நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு எந்த ஒரு பிரச்சனையும் சால்வ் பண்ணுவீங்க. உங்களுக்கு இன்றைக்கி தனவரவு அதிகமாக கிடைக்கும். விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாக பிரச்சனைகள் எழலாம். அது சம்பந்தமாக உறவினர்களோட மனக்கசப்பு ஏற்படலாம். தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகும். குடும்பத்தில் உள்ளவங்க கிட்ட இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. வீண் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசில் தேவையில்லாத குழப்பம், பயம் ஏற்படலாம். பிரதர்ஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ண வேண்டாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். உங்களோட செல்வாக்கு இன்னைக்கு சமுதாயத்தில் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு உண்டு.
மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஆபரண சேர்க்கை உண்டு. வாகனங்கள் இயக்கும்போது எச்சரிக்கையாக இருங்க. மற்றவங்களோட பிரச்சனையில் தலையிட வேண்டாம். உங்களோட பொறுப்புகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்க வேண்டாம். உங்களுக்கு தன்னம்பிக்கை இன்றைக்கி அதிகமாக இருக்கும். கடன்களை அடைச்சி காட்டுவீங்க. கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு காரிய தடைகள் விலகும். மனசில் இருந்த குழப்பங்கள் விலகும். வியாபாரத்தில் புது ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி லாபம் எடுப்பீங்க. கொடுத்த வாக்கை நிறைவேற்றி காட்டுவீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் தைரியமாக சமாளிப்பீங்க. மீனராசி. மீனராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் விரிவடையும். யோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க. ஒர்க் ப்ரெஷர் இன்றைக்கி அதிகமாக இருக்கும். அலைச்சல் அதிகமாக இருக்கும். மற்றவங்க விஷயத்தில் தலையிட வேண்டாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.